அப்படியே எங்கள் முன்னவர்களில் அறிவார்ந்த பெருமக்கள் ஆற்றலாளர்கள் யாராக இருந்தால் அவனுக்கு என்னுடைய வாகனத்தை கடத்திக்கிட்டு போயிட்டு அதுக்கு வேறு வண்ண அடித்து விற்கிற மாதிரி எங்கள் பாட்டனார எடுத்துக்கிட்டு வந்து திராவிட பேரொழி திராவிட போராளியில் ஒரு சிலையை வச்சதுனால அந்த சிலை பக்கம் போகாமல் இங்கே நாங்கள் வந்துட்டோம் எங்களுக்கும் ஒரு காலம் வரும் இதெல்லாம் மாற்றி எழுதுவதற்கு அதனால் அம்பேத்கர் எங்களுக்கு எங்களுக்கெல்லாம் பொதுவாக உலக மானுடர்களுக்கு ஏற்பித்தது தான் வரலாற்றில் புறக்கணிக்கப்பட்ட இனத்தின் மக்கள் ஒரு நாள் தங்களுக்கான வரலாற்றை தாங்களே எழுதுவார்கள் என்று பன்னெடுங்காலமாக நிராகரிக்கப்பட்டு புறக்கணிக்கப்பட்டு ஓரங்கட்டப்பட்ட தமிழ் பேரினத்தின் மக்கள் குறிப்பாக இன்றைய இளைய தலைமுறை புரட்சியாளர்கள் தலைமுறை தம்பிதங்கள் எழுச்சியும் புரட்சியுமாக எழுந்து வருகிற காலம் எங்களுக்கான வரலாற்றை நாங்களே எழுதுவோம் பெருமைக்குரிய எங்கள் பாட்டனாருக்கு தமிழ் பேரின பிள்ளைகள் எங்களுடைய புகழ் வணக்கத்தை செலுத்துவதில் பெருமையும் மகிழ்ச்சியும் அடைகிறோம் அவர் நினைவை போற்றி அவர் கனவை சுமந்து நாங்கள் பயணிப்போம் என்கிற உறுதியை இந்நாளில் ஏற்கிறோம் அவ்வளவுதான் செய்தி நீட் தேர்வு ஒரே வார்த்தையில் கொண்டு சொல்லியிருக்காங்க நேற்று நீட் தேர்வு நடந்தது இது மாணவர்களோட பட்டன் எல்லாம் முற்றிலும் அழுக்கப்பட்டிருக்கு பெண் பிள்ளைகளை அதுவும் இல்லாமல் இருபத்தி ரெண்டு மாணவர்கள் வரைக்கும் இந்த நீட் தேர்வு அச்சத்தினால பலமுறை இதை கண்டித்து இதை எதிர்த்து நான் ஊடகத்தின் வாயிலாகவும் சரி பொதுக்கூட்டங்களின் வாயிலாகவும் பேசியிருக்கேன் இது வந்து மாநில தன்னாட்சி மாநில சுயாட்சி நாயகர்கள் என்று நாயகர் என்று விழா எடுத்து பாராட்டிக் கொள்கிறவர்கள் வைக்கப்படவில்லை இந்த நீட்டுங்கிற இந்த தேர்வு முறையில் பல கேள்விகளை நாங்கள் எழுப்புகிறோம் அதுக்கு யாரிடத்திலும் பதில் இல்லை இந்த நீட்டுங்கிற தேர்வு முறை தான் தரமான மருத்துவரை உருவாக்கும் என்பதை எப்படி உறுதி தருவீங்க நான் பன்னிரெண்டாம் வகுப்பு பிளஸ் டூ தேர்வில் ஆயிரத்தி இரநூறுக்கு ஆயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி நூற்றி எண்பது இப்படி வாங்கி வர்றேன் படிக்கணும் எனக்கு கனவு இருக்கு நீட்டு தேர்வு எழுதணுங்கிறீங்க அதுல நான் தோற்றுட்டா தோற்றுறேங்கிறீங்க ஒரு எண்ணூத்தி மதிப்பெண்களை பெற்று அதை எல்லையில் தேர்ச்சி பார்டரில் பாஸ் பண்ணி வர்ற ஒரு மாணவன் நீட்டில் தேர்ச்சி பெற்றால் அவன் மருத்துவம் படிக்க தகுதியான மாணவனுங்கிறீங்க இது எந்த மாதிரி எந்த மாதிரியான போக்கு என்பதை மனச்சான்று இருக்கிற மக்கள் அறிவார்ந்த பெருமக்கள் ஆழ்ந்து சிந்திச்சு பார்க்கணும் இந்த நீட் அதுக்கு சிறப்பு பயிற்சிங்கிற பேரில் பலாயிரம் கோடியை அதை நடத்துகிற முதலாளிகள் நிறுவனங்கள் சம்பாதிக்கிறதுக்கு வழிவகுக்கவே ஒழிய தரமான மருத்துவரை உருவாக்குதா போலி மருத்துவர்களை உருவாக்குதா என்பதை உங்கள் முன்னாடி உங்கள் பார்வைக்கே நான் வைக்கிறேன் இந்த மா நீட் தேர்வை நடத்துகிற நிறுவனம் எது இந்த நாடு நடத்துதா அமெரிக்காவில் இருக்கிற புரோமெட்ரிக்குங்கிற ஒரு நிறுவனம் தனியார் நிறுவனம் நடத்துது இந்த கேள்வியை நான் பல முறை எழுப்பியிருக்கேன் நாட்டின் மாணவனுக்கு தேர்வையே நடத்த முடியாத அதுக்கு தகுதி இல்லைன்னு சொல்கிற நீ அது அமெரிக்காவில் இருக்கிற ஒரு தனியார் நிறுவனம்தான் நாட்டின் தரமான மருத்துவ மாணவர்களை தேர்வு செஞ்சு தருவாங்கிற நிலைமை எவ்வளவு அவமானகரமானது என்பதை என் இன மக்கள் என் அன்பு சொந்தங்கள் ஆழ்ந்து சிந்திச்சு பார்க்கணும் இது எவ்வளவு கொடுமையானதுன்னு பாருங்க அவை யார் இந்திய நாட்டின் மருத்துவ மாணவர்களை இந்த நாட்டுக்கு தரமான மருத்துவ மாணவர்களை தேர்வு செய்து அவன் நேத்திக்கிடனா எங்க எங்க அவனுக்கு என்ன தேவை இருக்குது என்ன தேர்வு இருக்குது ஒரு மாணவனை தேர்வு செய்யற தேர்வை நடத்த முடியாது நீ ஒரு நாட்டின் தலைவனை தேர்வு செய்த தேர்தல் எப்படி நடத்துவ நடத்துவ என்ன முறை நீட்ல நான் தேர்ச்சி பெற்று வந்துடுறேன் எனக்கு பாடம் நடத்தக்கூடிய பேராசிரியர் பெருந்தகைகள் யார் மருத்துவ பேராசிரியர்கள் யார் பழைய மருத்துவர்கள் தான் அந்த பாடத்திட்டம் என்ன பழைய பாடத்திட்ட முறை தான் அப்போ அதே பேராசிரியர் பெருமக்கள் அதே பாட முறை எப்படி அப்புறம் மருத்துவம் மட்டும் இப்படி தரமாக வந்துடும் அதே தரம் ஆனால் நீட்டு தேர்வெழுதி வருவதாலேயே ஒரு தரமான மருத்துவன் வந்துருவான்னு நீங்கள் இது எவ்வளவு பெரிய வைத்தியாரத்தனங்கிறத சிந்திச்சு பார்க்கணும் இந்த தேர்வு முறையை கொண்டு வரும்போதே ஒடுக்கப்பட்ட கல்வி பல ஆயிரம் ஆண்டுகளாக பல நூறு மறுக்கப்பட்ட சிற்றூர்களில் நான் வந்து வசதியிற்கு தனித்திறன் தனி பயிற்சி வச்சு படிச்சுக்கிறேன் எனக்கு மின் விளக்கு இருக்குது எனக்கு எல்லாம் இருக்குது இருக்கு ஆனால் இது எதுவும் இல்லாத சிற்றூர்கள் இருக்கிற மாணவன் அவனுக்கு மருத்துவ கனவு வரக்கூடாதா கிராமப்புறங்களில் வரக்கூடாதா கல்வி மறுக்கப்பட்ட சமூகங்கள் இருக்குது இந்த தலைமுறையில் தான் படித்தவங்களா இருக்கேன் நான்லாம் எங்கள் ஊரில் அஞ்சாவது பட்டதாரி அதுக்கு முன்னாடி எவ்வளவு காலம் இருந்த கல்வி எவ்வளவு மறுக்கப்பட்டிருக்க சிற்றூர்களாக நாங்கள் இருக்கோம் சிமிலி விளக்கில் மண்ணெண்ண விளக்கில் படித்தவங்க அப்போ எங்கள் நிலமையெல்லாம் அப்போ நீ அந்த மாதிரி வரும்போது அவனெல்லாம் மருத்துவ கனவு பாலாயி போயிடும் பொசுங்கி போயிடும் கருகி போயிரும்னுங்கிற ஒரு கனவு இது ஒரு தொலைநோக்கு பார்வையில்லாது எப்படி இந்த நீட்டுத் தேர்வை காங்கிரஸ் கொண்டு வந்தபோது இதே திமுக அரசு எப்படி ஆதரிச்சது எப்படி ஆதரிச்சது என் தங்கச்சி அனிதா செத்த பிறகு ஏற்பட்ட புரட்சியில் அப்போ மரணத்தில் ஏற்பட்ட கொந்தளிப்பு கொதிப்புல உடனே ஐயோ இல்லை நாங்க அப்படி இப்படி நீட்டாக நாங்கள் ஒழிப்போம் அதுக்கு ரகசியம் வச்சிருக்கோம்னு நீங்க கதை விட்டீங்க அறுபது லட்சத்துக்கு மேல கையெழுத்துவாங்க நீங்கள் என்ன பண்ணீங்க சேலம் மாநாட்டில் குப்பை எழுத்து போட்டு போயிட்டீங்க யார்கிட்ட கொடுத்தீங்க அந்த கை ஐயா பிரதமர் மோடியை சந்திச்சீங்க ஐயா உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்திச்சிங்க முதல்வர் சந்திச்சார் தம்பி உதயநிதி துணை முதல்வர் சந்திச்சார் என்ன செஞ்சீங்க எங்க கொடுத்தீங்க என்ன கொடுத்து எங்க கொடுத்தீங்க இது பாதிக்கும்னு தெரியாம எப்படி இந்த முறையை கொண்டு வந்தீங்க சரி நீட்டு நீட்டை எழுதுறாங்க இந்தியா முழுமைக்கும் மாணவர்கள் நீட்டு தேர்வு எழுதுறாங்க என் மாநிலத்தில் மட்டும் ஏன் இந்த கொடுமை நடக்குது இந்தியாவில் எந்த மாநிலத்தில் என் பிள்ளையுடைய துப்பட்டாவை எடுக்கிறான் பூணூலா இருக்கிறான் தலைமுடியை விரித்து விடுறான் முழுக்கை போட்ட சுடிதாரனா அறக்கையா வெட்டுறான் உள்ளாடையை எந்த எந்த மாநிலத்தில் கலட்டுறான் என் பிள்ளையுடைய உள்ளாடையை கலட்ட நீ யார் எது கலட்டுற அந்த தேர்வு நடத்துகிற ஆணையர் அந்த சு மேற்பார்வையில் கடத்துகிறேன் காவல்துறைக்கு என்ன வேலை மனச்சான்றோட இந்த நாட்டு மக்கள் இதை யோசிக்கணும் இதை நினைட்டு வேணாங்கிறாரு இப்படிதான் பேச்சு கூடாது மூக்குத்தி தோடு எவ்வளவு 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 பெருசு இருக்கும் மூக்குத்தி அறிவார்ந்த மக்கள் செஞ்சு பாருங்க இந்த மூக்குத்தி எவ்வளவு பெருசு இந்த மூக்குத்திக்குள்ள பிட்ட கொண்டு போய் பார்த்தெழுதிர முடியும்னு நம்புதா அந்த சமூகம் நம்புதா ஏன் அங்க கண்காணிப்பு கருவி சிசிடி கேமராவை வை அப்ப மேற்பாளர் இருக்காங்க சூப்பர்வைசர் இருக்கான்ல அவர் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கார் அவர் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு பார்த்தெழுதும் போது அப்படிக்க மாட்டாரா இந்த தோடுக்குள்ளைய மூக்கத்துக்குள்ளையும் நீ பிட்ட மறைச்சு கொண்டு எழுதிட முடியும் நம்ப சொல்ற ஆனால் இந்த ஓட்டு போடுற பெட்டி இவ்வளவு பெரிய பெட்டிகளை ஒண்ணும் செய்ய முடியாது நம்ப சொல்ற இது சரியா பதிவு நடக்கும் இந்த மூக்கத்துக்குள்ள பிட்டு கொண்டு போய் எழுதிடுவான்னு என்னை நம்ப சொல்ற அருணாக்குடியா இருக்க சொல்ற பூனூலா இருக்க சொல்ற தாலிய கல்ட்ட சொல்ற இதெல்லாம் ஒரு ஜனநாயக நாடா ஏன் எனக்கு படிக்கிறது இந்த நாட்டில் மட்டும் நான் விரும்பிய கல்வியை கற்கிறது ஏன் எனக்கு இவ்வளவு கடினமா இருக்கு ஏன் உலகத்தில் எந்த நாட்டிலே கல்வி சுமையா இருக்கு மருத்துவராக சொன்னது வட இந்தியாவில் நான் அறிவார்ந்த பெருமக்களை நான் என்ன காணொலி ஆவணத்தை காட்டுறேன் வட இந்தியாவில் இதே நீட்டு தேர்வு எழுதும் போது புத்தகத்தை விரிச்சு வச்சு எல்லாரும் எழுதுறான் அந்த மேற்பார்வையாளர் அந்த பார்வையாளர் சூப்பர்வைசர் என்ன பண்றாரு கதவு அடையில நின்றுட்டு யாராவது வர்றானு பார்த்துட்டு நீங்க எல்லாம் பார்க்க தவறி இருந்தா நான் அந்த காணொலியை தரேன் நீங்க ஒளிபரப்புங்க இத்தனை மாநிலங்கள் நடக்கும்போது ஏன் மாநிலத்தில் மட்டும் ஏன் இந்த கொடுமை நடக்குது தமிழ்நாட்டில் மட்டும் பிள்ளைகளை பொத்தானா இருக்கிறது இந்த பொத்தானுக்களை பிட்டு கொண்டு வர முடியுமா என்ன வேலை இது காவல்துறை எதுக்கு அங்க இருந்து கழட்டுது மூக்குத்திய போட்டு தழன்ற இது பண்ற உள்ளாடைய கலட்டிடுற வீட்டுக்கு போய் உடைய மாத்திக்கிட்டு வாழ்ற இன்னைக்கு சவுளி கடையில் நீட்டு தேர்வுக்கு ஏற்ப மேலாடை விற்கப்படும்னு போட்டிருக்கான்

தான் மருத்துவம் படிப்பேன் நான் டாக்டரா வருவேன் என்னவா ஆகிறாயின்னு ஆசிரியர் கேட்கிறான் இந்த நாட்டில் ஒரு சாபக்காடு ஒருத்தம் கூட நான் நல்ல அரசியல் தலைவனாகணும் நல்ல வேளாண் குடிமகன் ஒருத்தனும் சொல்றது இல்லை எல்லாம் டாக்டர் இன்ஜினியர் தான் ஆய் தொலை டாக்டர் ஆகு அப்படி கனவோட நான் மருத்துவராவே மருத்துவராவின்னு சொல்லி வந்த என் பிள்ளைகளுக்கு கடைசி அவன் கூட படித்த நண்பனை சமூகத்தை பெற்றோர்களை உறவினர்களை எதிர்கொள்ள முடியாம தானே உயிரை மாய்த்துக்கிட்டு போகுது பச்சை பிள்ளைகளை கொள்றா குடிக்க வச்சு கொள்றா படிக்க போற இடத்துலையும் தேர்வு விடாம கொள்ற என்னதான் அது நாடுது என்னதான் நாடு கொடுமை பித்தான வெட்டிக்கிட்டு மூக்குத்தியை போட்டு கலட்டிக்கிட்டு கழட்டிக்கிட்டு இருக்கேன் யாராவது கேட்க மாட்டேங்கல யாருமே கேட்க மாட்டேங்கல என்ன இந்த எப்படிங்க பிட்டு கொண்டு போக முடியும் எப்படி கொண்டு போக முடியும் தாலியில் என்னங்க பிட்டுக் கொண்டு எப்படிங்க கொண்டு போய் பார்த்து எழுதி தர முடியும் குடிக்க வச்சன்னு தாலியாக இருக்கிற படிக்க வச்சு தேடுவதுமும் தாலியாக இருக்கிறா இது என்ன ஆடுது கேட்டா நாங்கள் தான் சுயாட்சி நாயகன் இதான் சுயாட்சியா தேர்வு எழுது வரும்போது பிள்ளைகளை கடைசி அரை மணி நேரம் உட்காந்து மனதுக்குள்ள நினைவுபடுத்தி அமைதியான சூழ்நிலையில் போய் அந்த பிள்ளைய தேர்வு எழுதுணும் வாசலில் நிற்க வச்சு அந்த பிள்ளைகளை காய்ச்சியை பாருங்க உன் மகளோ என் தங்கச்சியோ உன் மகளோ உன் தங்கச்சியோ எழுதுனா உன் மனநிலை எப்படி இருக்குமானு பாரு மறுபடி மறுபடியும் இவங்களுக்கு ஓட்ட போட்டு கேவலப்படுத்தி நாட்டை நாசம் பண்ணிட்டு கேள்வி வேற என்ன செய்யறதுன்னு தெரியாது இதுக்கெல்லாம் முடிவு கட்டுற ஒரு காலம் வருது நீ மாத்தலைனா பாரு நானு என் பாட்ட அயோத்தி பண்டிதர் மேல அணைட்டு சொல்றோம் ஒரு நாள் நான் வந்து உட்கார்ந்தவன நீட்டு உன் நீட்ட பாக்குறேன் நீட்டு வேற எங்கயாவது காட்டுன்றேன் நான் ஏன்னா ஆந்திரால பீகார்ல மத்த மாநிலத்துல எழுதும்போதெல்லாம் இப்படித்தான் என் பிள்ளைகளுக்கு எல்லாம் காட்டி கட்டி விட்டுறியா காவல்துறைக்கு அங்க என்ன வேலை தேர்வு எழுதுற அரங்கத்துக்கு வாசல்ல காவல்துறைக்கு என்ன பெண்காவலர்கள் ஏன் என் பிள்ளைகள் சுட்டிதராக கழட்டுறது அதை கழட்டுறது இந்த தலைமுறை இதெல்லாம் என்ன வெல்லது ஏன்னா அக்யூஸ்டானாங்கள்ல என்னது இது ஏடா இவ்வளவு சோதிக்கிற ஆதார் கார்டு கேட்ட கை ரேகை கண்வெளியெலாம் எடுத்த செக்யூரிட்டின்னால் ஏர்போர்ட்டுக்குள்ளே வானூர்திகளில் போக முடியல சூவை கழட்டு பெல்ட்டை கல்ட்டுங்கிற ஆயிரத்தெட்டு தடவை சோதிக்கிற அதே வந்து புல்வாமாவில் அடிச்சிட்டு போகிறேன் பகல் கமல் அடிச்சுட்டு போகிறேன் அதையெல்லாம் விட்டுற அந்த பிட்டடிக்கு போகுது என் பிள்ளைன்ட்டு இங்கே பிடிச்சுன்னு நோன்ட்டு இருக்கேன் என்ன நீ உன் பாதுகாப்பு கேவலம் கேவலம் இத்தனை மாநிலங்கள் எழுதும்போது என் மாநிலத்தில் மட்டும் இந்த துயரம் தொடருது கேட்டால் இவங்கெல்லாம் நல்லாட்சி கொடுத்துட்டேன்னா அவரே சொல்லி அவரே சொல்லிப்பா அவர் திரார் பாருங்க தலைவர் அவர்கள் மட்டும் இன்று இருந்தால் அன்று ஸ்டாலின் என்றாலே உழைப்பு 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 என்று சொன்னார்கள் இன்று இருந்தால் ஸ்டாலின் என்றாலே சாதனை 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 என்றால் ஆமாம் ஒன்றுமே இல்லாம இவ்வளவு கொடுமையான ஆட்சியை ஐந்து ஆண்டு நடத்திட்டீங்கன்னா அது சாதனை தானே அது அப்படி சாதனை தான் சொல்லணும் அப்பா அப்பா எந்த அப்பா பிள்ளைகளை இப்படி பாடா படுத்துவாரப்பா ரொம்ப கொடுமையா இருக்கு குடிக்க போறோம்னு கூட ஒரு வசதி இருக்குங்க அது உட்கார்ந்து குடி அப்படின்னு எல்லாம் நின்னு மொழும் மரியாதையா குடுக்கிறான் படிச்சு தேர்வு எழுத போறேன் என் பிள்ளைகளை நீங்க படுத்துற பாடு ஒண்ணும் இல்ல எல்லாரும் தேர்வு எழுதணும் பிரதமர்ல இருந்து எல்லா அமைச்சர் முதலமைச்சர் எல்லாம் தேர்வு எழுதனும் நீதிபதினா தேர்வு எழுத வழக்கறிஞர் தேர்வு இருக்கு ஐபிஎஸ்க்கு தேர்வு இருக்கு ஐஏஎஸ்க்கு தேர்வு இருக்கு எல்லாத்துக்கும் தேர்வு இருக்கு மருத்துவருக்கு தேர்வு இருக்கு எக்ஸிட்டு நீட்டு எக்ஸிட்டு எல்லாம் வைக்கிற இந்த அமைச்சர் நாட்டையே கட்டி ஆள்ற பிரதமர் உள்துறை அமைச்சர் நிதி அமைச்சர் இந்த இருக்கிற முதலமைச்சர் இந்த அமைச்சர்களுக்கு என்ன தேர்வு இருக்கு அப்ப என்ன செய்யணும்னா மக்கள் தேர்வு செஞ்சுட்டாங்க தேர்வு செஞ்சுட்டாங்க எம்எல்ஏ வாரு எம்பி ஆரு ஆனா அமைச்சர் ஆகணும்னா வா நீ ஒரு நீட்டல் வா இங்க வா இங்க வாப்பா ஒரு சிலபஸ் இலக்கியம் வரலாறு அறிவியல் புவியியல் வேளாண்மை மருத்துவம் எல்லாவற்றையும் ஒரு பாடம் அமைப்பான் வச்சு படிப்பான் படிச்சு உண்மையிலேயே நல்ல நீதிபதிகள் நேர்மையான ஓய்வு பெற்ற நீதிபதிகள் அதை திருத்தட்டும் வேல்யூ நீ எழுதி வந்து அதிக மதிப்பெண் பெற்றுட்டாங்க நல்ல மதிப்பெண் பெற்றவர் பிரதமர் முதலமைச்சர் ஓரளவுக்கு பெற்றவர் உள்துறை அமைச்சர் வருவான் போனா வெளியில போய் சாதாரண எம்பி எம்எல்ஏவா ஆயிடுது சும்மா வந்து எல்லாரும் தேர்வு எழுதன இவர் எதையும் எழுத மாட்டா உங்களுக்கு ஆடுங்க இது ஒரு கொடுமை தான் வேற ஏதாவது கேளுங்க பெரியாயிரப்பற காலையில படிச்சு செய்தியை படிச்சு த தலைகாஞ்சி போயிருக்கிறார் அங்க அறிவிக்கப்படாத

என்கிட்ட கேளுங்க நான் ரொம்ப முன்னாடியே தயாராகி போய்கிட்டு இருக்கேன் ஏன் ஏன் கட்சி ஏன் அரசியல் இவங்க ரெண்டு பேருக்கு இல்லை இவங்க ரெண்டு பேருக்கு தான் விளங்குதான் புரிதா அதனால அதை விட்டுருங்க அதை விட்டுருங்க அது என் தம்பியுடைய விருப்பம் அவர் செய்கிறாரு அதனால அதை போய் நான் கருத்து சொல்ல தயாராக இல்லை வேற ஏதாவது அது அது அதாவது அதான் அங்கே இருக்கிற தீண்டாமையோ அது அந்த சாதியை இழிவோ அதெல்லாம் ஒளிஞ்சு போய் சமத்துவம் வந்துரும்னா நீங்கள் மாற்றலாம் இந்த காலனிங்கிறத எடுத்துட்டாப்புல அதுக்கு நாங்கள் நேத்தான் ஆட்சிக்கு வந்த மாதிரி பேசிட்டு ரொம்ப நாளாக தான் இருக்குது நாங்கள் சொன்னோம் குடியிருப்புகளாக மாற்றி எங்களுடைய முன்னவர்கள் பெயரில் அந்த குடியிருப்புகளாக வச்சிருவோம்னு நாங்கள் சொன்னோம் அதை இன்றைக்கி யாரோ அது இப்போ தானே தமிழை அரசாணை வருது திடீர்னு பாரதாசன் வந்து எங்கள் பா தாத்தா இருக்காப்புல போன வாரம் தான் பிறந்திருக்காப்புல அதனால் இப்போ அவர் பிறந்தநாள் விழா கொண்டாடி ஒரு வாரம் தமிழ் வாரம் தமிழ் வாரல பாது இந்த பாவை எல்லாரும் பாடணும் எது சிங்கத்தின் சிறு நரிக்கு இடம் கொடுத்தோம் செந்தமிழ் நாட்டின் உரிமை இழந்தோம் பொங்கும் உணர்வில் எழுந்தமிழ் அரசு போர் தொடங்கிட்டு கொட்டடா முரசுங்கிறத யாராவது ஒருத்தர் சொல்லணும் அப்புறம் நறுக்குவோம் பகையின் வேர் சிறுத்தை பெருங்கூட்டம் என்று அங்கே வந்து சும்மா இனிப்பு கொடுத்துக்கிட்டு சுத்திட்டு இருக்க கூடாது புரிதா என்னதான் கொண்டாடுறீங்கன்னு நான் பாக்கு தானே போறேன் அங்க போயிட்டு எங்கள் தளபதி போல உண்டா எங்கள் சின்னவர் போல உண்டா இந்த கொடுமை எல்லாம் கேட்க அவன் முன்னாடி சேர்த்து போயிட்டான் வேற வேற சரியா சொல்ல இப்படி அது இதுல இது வந்து திராவிட மாடல்ல வருது இது டூ பாயிண்ட் ஜீரோ வருது திராவிட மாடல் டூ பாயிண்ட் ஜீரோல அது இதை விட நல்லா இருக்கும் தம்பி ரொம்ப வேதனை வந்துருச்சு நான் சிரிச்சிட்டு அப்படியே போயிடணும் தம்பி இப்போ எனக்கு வந்து ரொம்ப வேதனையா இருக்கு வழியா இருக்கு சிரிச்சிட்டு போயிருவோம் வாங்க ஆனா இதை சரி செய்யணுங்கிற வெறி இப்ப உங்களுக்கு ஒரு கோவம் வருதுல இந்த கோபத்தை தயவு செய்து இந்த கோப நெருப்பை அணைய விடாமல் இருங்கணும் ஒரு ஆறு மாதம்தான் இருக்குது இவங்களை பொசுக்கணும் தயவு செய்து இவங்களை ஒழிக்கணும் இதை விட கொடுமை இந்த பாலம் கட்டி திறக்கிறக்கு முன்னாடி இழிஞ்சு விழுந்தது பள்ளிக்கூடம் கட்டி திறக்க முன்னாடி இழிஞ்சு விழுந்தது பாலம் கட்டிட்டு போகிறாங்க ஒரு மலையில் காணாம் பாலத்தை இதெல்லாம் ரோடு போடப்படலை தம்பி ரோடு மூடப்படுது இப்போ நான் என் வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ குண்டு குழியுமா இருக்கும் அதான் மலை மேலே வண்டி ஓட்டி போகிற மாதிரி இருக்கும் ஆனால் தேர்தல் வரும்போது ரோடு போடப்படாது அந்த குண்டு குழி மூடப்படும் இது ஒரு ஆட்சி முறை இது ஆட்சி முறை இந்த ஆட்சி முறை சரித்திர புகழ் பெற்ற திராவிட மாடல் என்று குறிக்கப்படுகிறது இது இதுக்கு பேரு திராவிட மாடல் இந்த ஓல்டு மாடல் அம்பாசிடரை ஈஎம்பித்தாள பேர் செம்பளைக்கு தூக்கி போடல பார்த்தேரு நீ அதுதான் நீங்க நம்ம கல்வி நம்ம கல்வி முறையை கொஞ்சம் கல்வி முறையே நம்மகிட்ட தப்பாக இருக்கு எங்களுடைய கோட்பாடு எங்கள் அப்பா நம்மால் கடைசி வரை வலியுறுத்தியது நமக்கு எட்டாம் வகுப்பு வரை தேர்வில்லாத தேர்ச்சி சுவர் இல்லாத கல்வி உங்களுக்கு விளங்குதா எங்களுடைய கோட்பாடு இந்த தேர்வில்லாத தேர்ச்சி எட்டாம் முறைக்கு பிள்ளை ஆல் பாஸ் எல்லாம் ஆளார் புறமட்டும் அங்கே போயிட்டு ஒன்பதாவது வகுப்பில் ஒரு தேர்வு வைக்கிறோம் ஏன்னா பத்தாம் வகுப்பில் ஒரு பொதுத் தேர்வு வருது என் பிள்ளைகளே என் செல்வங்களே பத்தாப்புல இது மாதிரி தான் ஒரு தேர்வு வரும் இது ஒரு பெரிய வித்த கிடையாது இதுக்கெல்லாம் பயந்துக்கிறாத இது மாதிரி தான் வரும் இப்படி தாள் கொடுப்பாங்க கேள்வித்தால் அதுக்கு பார்த்துட்டு நீ இதுக்கு பதில் எழுதணும்னு ஒரு பயிற்சி அது பத்தாப்பு இந்த பதினொன்றாம் பொது தேர்வு வைக்கணும்னு சொல்கிறது என்னென்னா சில தனியார் பள்ளிகள் கல் என்ன பண்ணுதுன்னா நேரடியாக ரெண்டாண்டும் ப தேர்ச்சியை காட்டுறதுக்கு பண்டா வகுப்புலேயே பாடத்தை நடத்தி விட்டுருது பண்டா பாடத்தை அங்கே போய் என்ன செஞ்சிருதுன்னா தனித்திறன் போட்டியில் பொதுத்திறனுக்கு போகும்போது அவன் பதினொன்றாம் வகுப்புல இருந்து கட்டுறான் ப்ளஸ் ஒன்றில் இருந்துலே அப்போ தெரியாமல் போயிருது பாடம் அப்போ நீ இதில் என்னென்னா அந்த கல்லூரி படிக்கிற மாதிரி ஒரு ஒருவேளை ஒரு பாடத்தில் போனால் பண்டாப்பில் சேர்த்து எழுதிக்கலாங்கிற ஒரு முறையை கொண்டு வந்தால் நம்ம பிள்ளைகளுக்கு ரெண்டு பாடத்தையும் சரியாக படித்து தேர்வு பண்ணிடும் அதுக்காக தான் எட்டாம் வகுப்பு வரைக்கும் தேர்வு இல்லாத ஒரு தேர்ச்சி முறையை கொண்டு வரணும்னு நாங்கள் சொல்கிறோம் இப்போ நீங்கள் சிபிஐயில் இதை சொல்கிறீங்க இன்னொரு பக்கம் புதிய கல்விக் கொள்கையில் அவன் மூணாப்பு அஞ்சாப்பு எட்டாப்புல பொதுத்தறிவு எழுதுன்றான் உலகத்திலே கல்வியில் முதலிடத்தில் இருக்கிற நாடு தென்கொரியா தான் ரெண்டாவது ஜப்பான் மூணாவது சிங்கப்பூர் அந்த தென்கொரியா என்ன செய்து எட்டு வயசில் தான் பிள்ளைய ஒன்றா பிள்ளை சேர்க்குது நீ என்னை எட்டு வயசில் பொதுத்தறிவு எழுதுங்கிறா சார் புரியுதா அப்போ அவன் என்ன சொல்கிறானா ஒரு ஒரு தேர்வு எழுதும் போது அந்த பிள்ளை தோல்வி விட்டுருச்சுன்னா அந்த கல்விங்கிறது நெஞ்சுக்குள்ளே ஒரு நஞ்சா பாய்ந்திரும் பள்ளிக்கூடம் போகிறதே நரகத்துக்கு போகிற மாதிரி ஆயிடுச்சு அப்போ அந்த அந்த கல்வி இருக்கிற மனநிலிருந்து இந்த பிஞ்சு மனசு ஒடிஞ்சு மனநலம் பாதிக்கப்பட்டு சமூக சீரழிவு ஆயிரும் அப்போ அதனால இது கல்விங்கிறது எப்போவுமே சுகமாக இருக்கணும் சுமையாக இருக்கக்கூடாது நாங்கள் வரும்போது வீட்டு பாடம் ஹோம் ஒர்க்கே கிடையாதுங்கிறோம் அங்கே படி ஆ அஞ்சு பாடத்தையும் நாம் படிக்கணும் அஞ்சுலையும் நூறு நூறு வாங்கணும் வரலாறு நடத்துற ஒரு புவியியல் தெரியாது புவியியல் நடத்துறவருக்கு அறிவியல் தெரியாது தமிழ் நடத்துகிற ஆங்கிலம் தெரியாது ஆங்கிலம் நடத்துறக்கு கணிதம் தெரியாது எல்லா ஆசிரியரும் தனித்தனியா நடத்துவாங்க ஆனா படிக்கிற நானும் அஞ்சுலையும் நூத்துக்கு நூறு வாங்கணும் நாலு பாடத்துல நூறு ஒன்னே மாதிரி அறிவாளி கிடையாதுரா உன்னை மாதிரி டே டே இவனை மாதிரி படிங்கடா அறிவியல் ஆசிரியர் புவியியல் ஆசிரியர் அப்புறம் கணித ஆசிரியர் ஆங்கிலத்துல தோத்துட்டேன் முட்டா போயில அறிவு கட்டவனே நீ எல்லாம் ஆடு மாடு மேய்க்க தண்டா லாய்க்கு எப்படி நாலு பாடத்தில் பாராட்டினது ஆசிரியர் பாராட்டினது உண்மையா ஒரு ஆசிரியர் அறிவட்ட முட்டா அது உண்மையா இதெல்லாம் ஒரு கொடுமை அதுக்கு தான் நாங்க என்ன சொல்றோம் தனித்திறன் கல்வி வீரத்துறவி விவேகானந்தர் நாட்டுக்கு போதிதான் ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் தனித்த பேராற்றல் மறைந்திருக்கிறது அதை கண்டுணர்ந்து வெளிக்கொணர்களுக்கு பேர் தான் கல்விங்கிறார் சச்சின் டெண்டுல்கர் பந்த அடிச்சாரா படிச்சார்ட்ட பதில் இல்ல எங்களுடைய ஈடு இணையற்ற இசை மேதை எங்க அப்பா இளையராஜா படிச்சாரா இசை அமைச்சாரா எங்கள் ஐயா நடிகர் திலகம் உலகத்தில் வர மிஞ்சின ஒரு நடிகன் இன்னும் பிறக்கல பிறக்க போதும்ல படிச்சாரா நடிச்சாரா ஒரே ஆற்றல் அவனை மிஞ்ச ஆள் கிடையாது அப்படிதான் எங்கள் ஐயா அப்துல் கலாம் ஒரே துறை அறிவியல் துறை ஒரே துறையிலுக்கு அவன் ஜவர் பழனியப்பன்னு இன்னைக்கு அமெரிக்காவில் மிகப்பெரிய மேதையாக இருக்கிறார் எங்கள் ஐயா மருத்துவர் எங்கள் அப்பா முத்தமிடம்லாம் இன்னைக்கு அமெரிக்காவில் பல மருத்துவர்கள் உயர்ந்த மருத்துவ நிலையில் இருக்காங்க ஒவ்வொருத்தரும் அப்படி தான் ஒரே துறை தான் எங்கள் அப்பா பாரதி ராஜாவை எங்கள் அப்பா இளையராஜா மாதிரி இசாமின்னு சொல்லக்கூடாது இந்த பாவத்துக்கு அந்த பா மாதிரி படம் எடுன்னு சொல்லக்கூடாது அவரவர் துறையில் மேதமை அதை நீங்க பாக்கணும் கால்பந்து ஆடுறவனை கைப்பந்து ஆடுங்கிறது கைப்பந்து ஆடுறவனை கால்பந்து ஆடுங்கிறது விருப்பத்துக்கு விளையாட விடு தனித்திர நாட்டில் சாதிச்சவன் தான் உலகெங்கும் நோபல் பரிசு பெற்ற பேரறிஞன் ஒரே துறையில் சாதிச்சவன் தான் அப்படித்தானே நீங்க அதை விட்டு விட்டு சும்மா போட்டு எல்லாம் எல்லாம் செய்யணு நீங்க இதுக்கு போட்டு கொண்டுகிட்டு இருக்கீங்க காலவே விளையாண்டு கிரிக்கெட் விளையாண்டு ஒன்னு இல்லை இப்ப சூப்பர் சிங்கரு இந்த சிறந்த யார் உங்களில் பிறகுதவா அதெல்லாம் நடக்குதுல நடனை போட்டி பேச்சு போட்டில என்ன நடக்குது பாடி நம்ம பிள்ளைய ஒ சிறந்த பயிற்சி பெற்று பாடுதுங்க எல்லா நாடுகளுமே பாடுது புகழ் பெறுது பொருளாதாரத்தில் மேம்படுது அவ்வளோதான் வாழ்க்கை போட்டு இங்கிலீஷ் பேஸ்டாக இங்கிலீஷ் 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 நாலேஜ் நாட்டை லாங்குவேஜ் குழப்பிக்க அதை போட்டு அடுத்தவன் மொழி உனக்கு அறிவுன்னு அலைகிற அறிவு கட்டத்தினத்தை முதல்ல விடு சும்மா பய்திக்கிற மாதிரி பிரிட்டனில் பள்ளிக்கூடம் பாதை கூட நல்லா இங்கிலீஷ் பேசுவாள் அவனுடைய தாய்மொழி அது அதை அறிவுன்னு அழிஞ்சிக்கிட்டு இருக்க நீ என்னத்தே ஒன்று இது ஒரு இது ஒரு கொடுமை இந்த முறை ஒழிக்கணும்னு நினைக்கிறோம் அது அதுக்கு ஒரு காலம் வருது விரைவில் வருது வேற ஏதாவது வேற எதாவது இருக்கா எங்கள் பாட்டானார் அயோத்தியாசர் பண்டிதருடைய பெரும்புகள் போற்றுவோம் அவருக்கு கவனவை நிறைவேற்ற எல்லோரும் பாடுபடுவோம் நன்றி வணக்கம்